இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரையும் அருணோதயம் நிகழ்ச்சி கூடாக வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைய தியானத்துக்காக நாங்கள் திருப்பிக் கொள்ளுவோம் மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். வானமும் பூமியும் ஒழிந்து போம், ஆனால் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதே இல்லை. இயேசுவிலே பிரியமானவர்களே, நம்முடைய கைகளிலே இருக்கிறதான இந்த தேவனுடைய வார்த்தையானது இந்த வானமும் பூமியும் அழிந்தால் கூட அழியாத பொக்கிஷமாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் என்ன விதமான நெருக்கத்திலும் பாடுகளிலும் போராட்டங்களிலும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் அப்படியான எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஒன்றை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், உங்களுடைய கைகளிலே இருப்பது அழியாத தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. நீங்கள் யோசிக்கலாம், சில நேரத்தில் இயேசு கிறிஸ்து வார்த்தை அழியாது என்பதை காண்பிப்பதற்காகவே வானம் பூமி அழிஞ்சாலும் வார்த்தை அழியாது என்று சொல்லியிருப்பார் என்று. இல்லவே இல்லை. இயேசு கிறிஸ்து உள்ளதை உள்ளதின்படியே சொன்னார். நாங்கள் வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை நாங்கள் பார்ப்போம் என்றால், முந்தின வானமும் பூமியும் ஒளிந்து போயின என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வானமும் பூமியும் ஒரு நாள் அழிய போகின்றன. இது மெய்யான சத்தியம். அதை விட அடுத்த சத்தியம் என்னவென்றால், நம்முடைய கைகளிலே இருக்கிறதான இந்த தேவனுடைய வார்த்தை வானம் பூமி அழிஞ்சாலும் ஒரு நாளும் அழியாததாய் இருக்கிறது. எனவே இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை நடப்பித்துக் கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் என்ன விதமான சூழ்நிலைகளிலும் இருந்தும் இந்த வார்த்தையை நாங்கள் தியானிப்போம் என்று சொன்னால், இந்த வார்த்தை கூடாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மோடு பேசுகிறவராய் இருக்கிறார். நீங்கள் சில நேரத்தில் யோசிக்கலாம், ஏன் வானம் பூமி அழிஞ்சாலும் இந்த தேவனுடைய வார்த்தை அழியாது என்று. ரெண்டு விடயங்கள் பிரியமானவர்களே. முதலாவது காரியம் என்னவென்றால், இந்த வானம் பூமி அழிஞ்சாலும் ஏன் இந்த வார்த்தை அழியாது என்றால், இந்த வானத்தையும் பூமியையும் படைத்ததே இந்த தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்க ஆதியாகமத்தில் பார்த்தீங்கன்னா தேவன் எப்படி படைக்கிறார்? வார்த்தையின் மூலம்தான் இந்த உலகத்தை படைக்கிறார். ஒளி உண்டாகு என்றார், ஒளி உண்டானது. உயிரினங்கள் தோன்ற கடவன் என்றார், உயிரினங்கள் தோன்றியது. இப்படியாக வார்த்தையே இந்த அண்ட சராசரத்தையும் படைத்திருக்கிறது. எனவே படைப்பாளியாகிய வார்த்தை ஒரு நாளும் அழியாது. படைப்புகளாகிய வானம் பூமி ஒரு நாள் அழிஞ்சு போகும். இரண்டாவது காரியம், ஏன் வார்த்தை அழியாது என்று சொன்னால், இந்த வார்த்தை தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, அதனால தான் யோவான் ஒன்று ஒன்று சொல்கிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. எனவே யாரெல்லாம் நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீர்களோ உங்களோடு பேசுகிறது இந்த ஒரு சாதாரண எழுத்து அல்ல, இயேசு கிறிஸ்துவே உங்களோடு இடைப்படுகிறார். நீங்கள் இயேசுவோடு உறவிலே இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் சில நேரத்தில் மனுஷர்களிடம் நீங்கள் முடிவை தேடி போகலாம். ஆண்டவரே, இதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று பல நேரத்தில் நாங்கள் யோசிக்கிறது இல்லை. மனுஷருடைய சிந்தனைகளை தேடி நாங்கள் போகிறோம். நீங்கள் சற்று ஆறுதலாக இருந்து வேத வார்த்தையை தியானியுங்கள். இது கருக்குள்ள பட்டயம், நிச்சயமாய் உங்கள் பிரச்சனைக்கு தீர்வை இந்த வார்த்தை வைத்திருக்கிறது. எனவே நீங்கள் வேதத்தை தியானிக்காமல் இருந்தால் ஒவ்வொரு நாளும் நாங்கள் தியானிக்கும்படி நாங்கள் ஒரு தீர்மானம் செய்து கொள்ளுவோம். அப்பொழுது தேவன் நம்மோடு இருப்பார். அதனால தான் யோவான் பதினைந்து ஐந்திலே இயேசு சொன்னார், என்னாலே அல்லாமல் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. எனவே யாரெல்லாம் வார்த்தையை தியானித்து அதற்கு கீழ்ப்படிந்து இருக்கிறானோ அவன் இயேசுவோடு இருக்கிறான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆகவே நாங்கள் வேதத்தை தியானிப்போம், அதற்கு கீழ்ப்படிவோம், வாழ்வாக்குவோம். நாங்கள் ஒன்றை விளங்க வேண்டும், வானம் பூமியை விட அது அழிந்து போகிற காரியம், அழியாத பொக்கிஷம் நம்முடைய வார்த்தை. எனவே நமக்கெல்லாம் இருக்கிற ஒரே மெய்யான ஒரு பொரண்டி என்று சொல்லி சொல்லலாம். இல்லாவிட்டால் நமக்கு இருக்கிற ஒரே அதாவது உண்மையான காரியம் எதுவென்றா வேதம்தான், வேறு எதுவுமே இல்லை. நாம் இருக்கிற உறவுகளோ இல்லாவிட்டால் நாம் சுற்றி இருக்கிற பூமியோ எல்லாம் அழியப் போகின்றன. ஆனால் அழியாமல் இருப்பதோ இந்த தேவனுடைய வார்த்தை. எனவே நாங்கள் இந்த வார்த்தையை நாங்கள் வாசிப்போம், தியானிப்போம், கீழ்ப்படிவோம். கர்த்தர் நம்மை நிறைவே ஆசீர்வதிப்பார். நாங்கள் கண்களை மூடி நாங்கள் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலும் வார்த்தையை தியானிக்க முடியாத படிக்கு யாரெல்லாம் பிசாசானவன் தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறானோ ஆண்டவரே, நீரே அந்த தடைகளை எடுத்து போட்டு தேவ மகிமையை ஆண்டவரே ஒவ்வொருவரும் கண்டுகொள்ளும் வண்ணம் வேதத்திலே தியானமாய் இருந்து நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல், இலையுதிராயிருக்கிற மரத்தை போல் மனுஷர்கள் இருக்க நீர் கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே பொறுப்படும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன்.